மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கங்களே.
உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, அன்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த இனிய எளிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பார்ந்தவர்களே, இந்த வாரம் puthagampesugirathu நிகழ்ச்சியில் இணைகின்ற எழுத்தாளர் அருள்முனைவர் ஜோசப் லூர்துராஜா அவர்கள். தந்தை அவர்கள் சிவகங்கை மறை மாவட்ட அருட்பணியாளர். தற்போது கருமாத்தூரில் இருக்கிற கிறிஸ்து இல்ல குருமடத்தில் முதல்வராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். மறை மாவட்டத்தில் பல பங்குகளில் பங்கு தந்தையாக, மறைவட்ட அதிபராக, முதன்மை குருவாக பணியாற்றிய அனுபவம் கொண்டவர்கள். தமிழக ஆயர் பேரவையினுடைய தமிழ் இலக்கிய கழகத்தினுடைய இயக்குநராக, தனிநாயகம் அடிகள் இதழியல் கல்லூரியுடைய செயலராக, முதல்வராக பணியாற்றியவர்கள். பல துறவற பயிற்சி இல்லங்களில் சமூக தொடர்பு, இதழியல் பற்றிய வகுப்புகள் எடுக்கக்கூடிய பேராசிரியர். ஊடகவியல், இறையியல், கல்வியியல், மறைத்தூதியல், வாழ்வியல் ஆகிய துறைகளில் பல நூல்களை படைத்திருக்கிற நம்முடைய எழுத்தாளர் அவர்கள் ஆன்மீகவியல் என்கிற இந்த புதிய நூலை இந்த நாளில் நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். வாழ்த்துக்கள் ஃபாதர்.
நன்றி.
இந்த நூலானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு பிப்ரவரி மாதம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நூலை தமிழ் இலக்கிய கழகம் திருச்சி வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நூலில் இருநூற்றி எட்டு பக்கங்கள் இருக்கிறது. இந்த நூலினுடைய விலை ரூபாய் முந்நூறு. தந்தை அவர்களை மீண்டுமாக இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஏற்கனவே பல புத்தகங்களை மாதா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற இந்த புத்தகம் பேசுகிற நிகழ்ச்சியில் நீங்கள் பகிர்ந்திருக்கிறீர்கள். இந்த ஆன்மீகவியல் என்கிற புனித ஜான் பாப்டிஸ்ட் மரியவியானி பற்றிய இந்த நூலை எழுதுவதற்கான காரணத்தை நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
வணக்கம் ஃபாதர். ஆன்மீகவியல் என்ற நூலை எழுதுவதற்கு காரணம், முதலிலே நான் ஆன்மீகவியல் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறேன் குருமானவர்களுக்கு.
சரிங்க ஃபாதர்.
இரண்டாவதாக, நான் படிக்கின்ற போது, இளங்குருமடத்தில் படிக்கிற போது எனக்கு ஆன்மீக குருவாக இருந்தவர் அருட்தந்தை புதுமை அடிகளார்.
சரிங்க ஃபாதர்.
அவர்களை வாரம் ஒரு முறை பார்ப்பது உண்டு. அப்படி அவர் பார்க்கிற போது அவர் மரிய வியானியை பற்றி எனக்கு சொல்லியிருக்கிறார். மரிய வியானியினுடைய வாழ்க்கை போல ஒரு பங்குருவினுடைய வாழ்க்கை அமைய வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு சிறிய புத்தகம் ஒன்றை கொடுத்தார்.
ம். சரிங்க ஃபாதர்.
அதை நான் வாசித்தேன், யோசித்தேன், சுவாசித்தேன்.
ம்.
அவருடைய வாழ்க்கை மிக அற்புதமாக இருந்தது. எனவே அவரை பற்றிய இன்னும் அதிகமான ஒரு தெளிவு வேண்டும் என்பதற்காக அவரை பற்றிய புத்தகங்களை நான் படிக்க ஆரம்பித்தேன். நான் ரோமையிலே படித்து கொண்டிருந்த போது ஆர்ஸ் நகருக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிட்டியது கடவுளுடைய கிருபையால்.
சரிங்க. ம்.
அங்கு சென்று அவர் வாழ்ந்த இடங்கள், அவர் பயன்படுத்திய அந்த நூல்கள், அதுகள் மட்டுமல்ல, அவர் எங்கிருந்து ஒப்புரவு அருளடையாளம் கொடுத்தாரோ அந்த இடத்திலே நான் ஒப்புரவு அருளடையாளத்தை நான் பெற்றுக்கொண்டேன்.
ம். ம்.
அவருடைய அந்த திருவுருவம் இருக்கக்கூடிய, திருவுடல் இருக்கக்கூடிய அந்த பலிபீடத்திலும் திருப்பலி ஆற்றுவதற்கு கடவுள் கிருபை புரிந்தார். அவைகளை எண்ணி நான் நினைத்து பார்க்கிறேன், நன்றி கூறுகிறேன்.
சரிங்க ஃபாதர்.
அதனுடைய அடிப்படையில் தான் இப்போது ஆன்மீகவியல் படித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு இந்த பாடங்களை எல்லாம் எடுக்கிற போது இதை பற்றிய ஒரு நூல் இருந்தது என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு கையேடாக இருக்குமே என்பது குறித்து நான் இந்த நூலை எழுத ஆரம்பித்தேன்.
ம்.
இதுதான் இந்த நூல் எழுதுவதற்கான ஒரு காரணம்.
நன்றி ஃபாதர். இந்த நூலினுடைய உள்ளடக்கத்தை எப்படி அமைத்திருக்கிறீர்கள் சொல்லுங்களேன். அந்த கண்டென்ட் எப்படி இருக்கிறது?
இந்த நூலினுடைய உள்ளடக்கம் இரண்டு பகுதிகளாக அமைந்திருக்கிறது.
சரிங்க ஃபாதர்.
ஒன்று இயல்கள்.
ம்.
இயல்கள் என்று சொல்லி ஒன்பது தலைப்புகளிலே நவரத்னங்களாக நான் கூறியிருக்கிறேன்.
சரிங்க ஃபாதர்.
அதை தொடர்ந்து இணைப்புகள்.
ம்.
இணைப்புகள் என்று சொல்லி நான் கொடுத்த அந்த சிந்தனைகளை எல்லாம் அதை துணை புரிகின்ற அளவிலே, அது இன்னும் கருத்தாளம் பெறுகின்ற வகையிலே இணைப்புகள், அவருடைய வாழ்க்கை வரலாறு, அந்த பங்கு பற்றிய ஒரு குறிப்பு, இன்னும் அவர் மரியன்னை மீது கொண்டிருந்த அந்த பற்று, அவர் ஜெபித்த அந்த ஜெபம், மரியன்னை பற்றிய ஜெபித்த ஜெபம், நற்கருணை முன்னிலையிலே மண்டியிட்டு நற்கருணைநாதரிடம் பேசியது, நற்கருணை நாதரை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதையெல்லாம் இந்த இணைப்புகளாக கொடுத்திருக்கிறேன்.
ம்ஹும். ம்.
எனவே இந்த இரண்டு பகுதிகள், ஒன்று இயல்கள், அது நவரத்னங்களாக ஒன்பது தலைப்பு இருக்கிறது.
தலைப்பு.
அதே போல் இணைப்புகள் என்று சொல்லி ஐந்து தலைப்புகள் இருக்கின்றன.
ம். இந்த இயல்கள் என்கிற அந்த ஒன்பது தலைப்புகளில் அருமையாக முதல் மூன்று தலைப்புகளில் ஒரு முன்னுரை போல் அமைத்திருக்கிற ஆன்மீகம் பொருள் விளக்கம், ஆன்மா விவிலிய பார்வை, ஆன்மீகத்தின் வகைகள், ஆர்ஸ் பங்கின் சூழல்களும் சவால்களும், மரிய வியானியின் அருள்பணி அணுகுமுறைகள், வியானியின் நற்கருணை மைய ஆன்மீகம், வியானியின் அன்னைமரி மைய ஆன்மீகம், வியானியும் ஒப்புரவு அருளடையாளமும், ஆன்மீக வழிகாட்டி, ஆலோசகர் என்று ஒன்பது தலைப்புகள்.
ஆம் ஆமாம்
இணைப்புகள் என்று வருகிற பொழுது மரியவியானின் வாழ்க்கை குறிப்பு, மரியவியானின் மன்றாட்டு மாலை, மரியவியானின் நவநாள், மரியவியானி திருவிழா மாலை ஆராதனை, மரியவியானி எழுதிய மரிய அன்னையின் நோக்கிய மன்றாட்டு, துணை நின்ற நூல்கள் என்று மிக அருமையாக படைத்திருக்கிறீர்கள்.
ஆமாம்.
உங்கள் நூலுக்கு ஆசிரியரை வழங்கியிருக்கிற மதுரை பேராயர் அவர்கள் கூட இந்நூலில் ஆன்மீகத்தின் பொருள் விளக்கம், அவற்றின் வகைகள், புனித ஜான் பாப்டிஸ்ட் மரியவியானுடைய நற்கருணை ஆன்மீகம், மரிய அன்னை ஆன்மீகம், ஒப்புரவு ஆன்மீகம் மற்றும் அவரின் அருள்பணி வாழ்வின் அணுகுமுறைகள் ஆகிய தலைப்புகளில் எழுத்தாளர் விளக்குகிறார் என்று சொல்லியிருக்கிறார். சிவகங்கை மறை மாவட்ட ஆயர் லூர்து ஆனந்த் அவர்கள் கூட இந்நூலில் ஆன்மீகத்தின் பொருள் விளக்கம், அவற்றின் வகைகள், வியானினுடைய நற்கருணை மையம், மரிய அன்னை மைய ஆன்மீகம், ஒப்புரவு ஆன்மீகம் மற்றும் அவரின் அருள்பணி பணி வாழ்வின் அணுகுமுறைகள் ஆகியவை விளக்கம் பெறுகின்றன என்று அவரும் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமாம்
ஆயர் ரெமிஜியூஸ் அவர்கள் சொல்கிற பொழுது, எழுத்தாளர் பன்முகத்திறமை கொண்டவர், தமிழக திரு அவையின் பல நிலைகளில் பல்வேறு பொறுப்புகளையும் அனுபவங்களையும் பெற்றவர். அவரின் எழுத்து பணியும் ஆசிரிய பணியும் மற்றும் உருவாக்க பணியும் சிறக்கவும் தொடர்ந்து இறைவன் அவரை நிறைவாக ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறேன் என்று உங்களை வாழ்த்தி ஜெபிக்கிறார்.
ஆமாம்
இவ்வாறாக நிறைய பேர் உங்களுக்கு வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார்கள். இப்பொழுது எழுத்தாளர் அவர்களே, இந்த நூலுடைய அந்த முதல் மூன்று தலைப்புகள் ஆன்மீகம் பொருள் விளக்கம், ஆன்மா விவிலிய பார்வை, ஆன்மீகத்தின் வகைகள்.
ஆ ம் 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 ம்
இந்த ஆன்மீகம் என்று சொல்லுகிற பொழுது நிறைய நம்ம படிச்சிருக்கிறோம்.
ஆமாம்
நேயர்கள் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் ஆன்மீகம் பற்றிய நூலை படைத்திருக்கிறீர்கள்.
ஆ ஆமாம்.
ஆன்மீகம் அதனுடைய வகைகளை பற்றி நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
ம் இப்போ ஆன்மீகம் என்பது பல கோணங்களிலே நாம் சிந்திக்கலாம் அல்லது பொருள் விளக்கம் கொடுக்கலாம்.
சரிங்கப்பா. அது
அதற்கு அடிப்படையிலே சொல்லுகிற போது அந்த மூலமொழி சொல்லுக்கு நாம் செல்ல வேண்டும்.
ம்
ஸ்பிரிச்சுவாலிஸ் என்ற அந்த லத்தீன் மொழியினுடைய பொருள் விளக்கம் ஆவியாரில் நிற்றல், தூய ஆவியாரில் நிற்றல்.
ம்
எனவே கிறிஸ்துவ ஆன்மீகம் என்பது ஒரு மனிதன் தன் ஆன்மா, உடல், உயிர் அனைத்தையும் இறைவனோடு இணைக்கக்கூடிய ஒரு நிலைதான் ஆன்மீகவியல் அல்லது தூய ஆவியார் இருத்தல் என்ற அந்த மூலமொழி சொல்லினுடைய விளக்கம்.
ம் சரிங்கப்பா. அது
இன்று நம்ம பார்க்கிற போது அதுக்கு பல கோணங்களிலே பார்க்கலாம் என்று சொன்னேன்.
ம்
ஒன்று, அறிவு புகட்டுவது.
ஓகே.
ஆன்மீகம் என்றால் அறிவு புகட்டுவது.
ம்
அறிவு புகட்டுவதுன்னு சொல்லும்போது இதை பற்றிய ஒரு தெளிவு.
ம்
எப்படி ஒரு புத்தகத்தை படிக்கிற போது நாம் பல காரியங்களை தெரிந்து கொள்கிறோமோ, அதே போல் இந்த இயலிலே ஆன்மீகத்தை பற்றி படிக்கிற போது பல அறிவு அல்லது பல கோணங்களிலே அது தெளிவு நமக்கு கிடைக்கிறது. எனவே ஆன்மீகவியல் அறிவூட்டுவது.
ம்
இரண்டாவது, ஆன்மீகவியல் ஆற் ஆற்றல் படுத்தி விடுதலை கொடுப்பது.
ஆற்று படுத்துவது. ம்
இந்த ஆன்மீகத்திலே ஊன்றி நிற்கக்கூடியவர்கள் இந்த உலக வாழ்விலிருந்து, இந்த உலக மாயைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கு இத்தகைய ஆன்மீகமானது உதவியாக இருக்கிறது,
ம் ஆற்றல் படுத்தி விடுதலை தருவது.
விடுதலை தருவது.
ஓகே.
மூன்றாவது ஆற்றுப்படுத்துவது.
ம்
ஆற்றல் படுத்துறதுக்கும் ஆற்றுப்படுத்துவதற்கும் வித்தியாசம் இருக்குது.
வித்தியாசம் இருக்கு.
அப்போ ஆற்றுப்படுத்தக்கூடியது இந்த ஆன்மீகவியல்.
ம் ம்
நான்காவது அகலேற்றுவது.
ம் ம்
அகலேற்றுவதுன்னு சொல்லும்போது இப்போ எப்படி நம்ம மங்களகரமான ஒரு நிகழ்வில் புதுமனை புகு விழாவில் நுழையிற போது அந்த ஒளி ஏற்றுறாங்கல்ல, அப்போது அந்த ஒளி ஏற்றுகிற போது அங்கு இருள் விலகுகிறது.
ம்
அதே போல் ஆன்மீக ஆன்மீகவியல் என்பது அகலேற்றுவது, ஒளி ஏற்றுவது. இயேசு சொல்கிறார், நானே உலகின் ஒளி, என்னை பின் செல்பவன் இருளில் நடவான்.
ம்
ஆக இயேசுவை பின்பற்றுவது ஒரு இந்த ஆன்மீகமாக நாம் கருதுகிறோம்.
சரிங்கப்பா.
அதற்கடுத்ததாக ஆன்மீகவியல் என்று சொன்னால் கடவுள் அனுபவம்.
ம்
கடவுள் அனுபவத்தை பெறுவது தான் இந்த ஆன்மா. அகஸ்தினார் சொல்வார், என்னுடைய ஆன்மா உம்மை அடைந்தாலன்றி ஓய்வில்லை என்று சொல்வார்.
ம்
ஆக இந்த கடவுள் அனுபவம் பெறுவதுதான் இந்த ஆன்மாவினுடைய நோக்கமாகவும் இருக்கிறது, இந்த ஆன்மீகவியல் என்ற புத்தகத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது.
ம்
அனுபவங்கள் பல வகை இருக்கிறது. அதில் வந்து கடவுள் அனுபவம் என்பது மிக மிக இன்றியமையாத ஒன்று. கிறிஸ்துவ தன்மையிலே கிறிஸ்துவ ஆன்மீகத்திற்கு மிக அடிப்படையாக ஒன்று.
ம் ஸோ ஐந்து விதங்களில் அருமையாக சொல்லியிருக்கீங்க ஃபாதர்.
ஆமாம்,
ஆன்மீகம் அறிவு புகட்டுவது, ஆன்மீகம் ஆற்றல் படுத்தி விடுதலை அளிப்பது, ஆன்மீகம் ஆற்றுப்படுத்துவது, ஆன்மீகம் அகலேற்றுவது, ஆன்மீகம் கடவுள் அனுபவம் தருவது.
ஆமாம், கடவுள் அனுபவம் பெறுவது.
இப்போ தொடர்ந்து ஆன்மீகத்துடைய வகைகளை பற்றி ஒரு தலை தலைப்பில் நீங்கள் அருமையாக சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம், ஆமாம்,
நம்ம திருச்சபை வரலாற்று எத்தனையோ ஆன்மீகங்கள்
ஆ
குழுவினர் அதை கடைபிடித்திருக்கிறார்கள்.
ம்
ஒவ்வொரு ஆன்மீகத்துக்குமே ஒரு சில சிறப்பு பண்புகளாம் இருக்கிறது.
ஆமாம்,
அந்த ஆன்மீகத்தின் வகைகள் கொஞ்சம் எல்லோரும் வாசகர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் சொல்லுங்களேன் ஃபாதர்.
ஆ ஆன்மீகம் அதனுடைய வகைகள்னு சொல்கிற போது ஒவ்வொரு துறவற சபைகளும் அவர்களுக்கே உரித்தான ஒரு கேரிசம் வைத்திருக்கிறார்கள்.
ம் சரிங்க ஃபாதர்.
அப்படி பார்க்கிற போது அதை வைத்து நாம் அந்த ஆன்மாவை அல்லது ஆன்மீகத்தை நாம் வகைப்படுத்தலாம்.
ம்
அப்படி பார்க்கிறபோது திருச்சபையினுடைய வரலாற்றிலே எத்தனையோ வகையான இந்த துறவற சபைகள் இருக்கிறது.
ம்
அதில் வந்து ஒரு சில சபைகளுடைய அந்த ஆன்மீகத்தை நான் இங்கு குறிப்பிட்டிருக்கேன்.
ம்
உதாரணமாக பெனடிக்டியன், கார்மலைட், டொமினிக்கன், மரியன் ஊழியர் சபை, சலேசியன், இஞ்ஞாசியார், Francis de Sales, Claretian, Franciscan, இறுதியாக வந்து மறை மாவட்ட குருக்கள் ஆன்மீகம் என்று சொல்லி அத்தனை வகைகளாக நான் வகைப்படுத்தியிருக்கேன்.
ம் சரிங்க ஃபாதர். ம் ம் ம்
ஒவ்வொரு அந்த துறவற சபைக்கு உரிய கேரிசித்தையும் ரொம்ப சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக ஒரு ஐந்தாறு தலைப்புகளிலே நான் கொடுத்துருக்கிறேன்.
சரிங்க ஃபாதர். மூன்றாவது இயலில் தான் ஆன்மீகத்தின் வகைகள் பற்றி நீங்கள் அருமையாக பேசுகிறீங்க
ஆமாம் ஆமாம்
ஃபாதர். இதில் மறைமாவட்ட குருக்களுடைய ஆன்மீகம் ஏனென்றால் நம்ம ஜான் மரிய வியானி வந்து மறைமாவட்ட குருக்களுடைய பாதுகாவலராக இருந்தார்.
ம்
இப்போ பொதுவாகவே குருக்களின் பாதுகாவலர் என்று நம்ம சமீபத்தில் திருத்தந்தை நமக்கு கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம்
மறைமாவட்ட குருக்களுடைய ஆன்மீகம் அதை பற்றி கொஞ்சம் விளக்குங்களே ஃபாதர்.
ம் இப்போ மறைமாவட்ட குருக்கள் ஆன்மீகம் என்பது மற்ற துறவற சபைக்கு எதிரானது அல்ல.
அல்ல.
மாறாக இதற்கென்றே ஒரு தனித்தன்மை இருக்கிறது.
ம் ம் சரிங்க ஃபாதர்.
அதனுடைய அடிப்படையில் பார்க்கிற போது அந்த ஆண் மறைமாவட்ட குருக்கள் பங்கிலே அவர்கள் அவர்களுடைய அந்த அருள்வாழ்வு சிறந்திருக்க வேண்டும் என்று மக்கள் கருதுகிறார்கள்.
ம்
மறைமாவட்ட ஆயர், மற்ற குருக்கள், திருச்சபை, அகில உலக திருச்சபை அது எண்ணுகிறது.
ம்
அதோடு மட்டுமல்ல, இந்த பங்கு வாழ்க்கை தான் ஒரு ஆன்மீக வாழ்க்கைக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது. ஏன்னு சொன்னால், பங்கு என்பதற்கு இறை மக்கள் சமூகம் அப்படின்னு சொல்லி இரண்டாம் வத்திக்கான் சங்கம் சொல்லுகிறது.
ம் ம்
அதே போல் இறையியல் ரீதியும் பார்க்கிற போது பங்கை பற்றி என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்த பங்கு பல்வேறு தலைமைகளை கொண்ட ஒரு பங்காக இருக்கக்கூடியது. அந்த பல்வேறு தலைமைகள் சொல்லும்போது ஒன்று சர்வதிகார தலைமை, இரண்டாவதாக அலுவலக தலைமை, மூன்றாவது பங்கேற்பு தலைமை, நான்காவது அருள்வாழ்வு தலைமை.
சரிங்க ஃபாதர். ம் சரிங்க ஃபாதர். ம் ம்
இப்போ இந்த அருள்வாழ்வு தலைமை இருக்கிறது அல்லவா, இந்த அருள்வாழ்வு தலைமையை மையமாக கொண்டிருப்பது தான் இந்த மறைமாவட்ட குருக்களுடைய ஆன்மீகம்.
சரிங்க ஃபாதர். ம்
அப்போ பங்கு குரு என்பவர் சர்வதிகாரமாக அவர் தானாக எதையும் முடிவெடுத்து செய்யக்கூடிய ஒரு முறையில் இன்றைய காலகட்டத்திலே இல்லை.
ம் ம்
அவர் சர்வாதிகார போக்கிலே அவர் ஒரு அத்தாரிட்டி என்ற முறையில் வந்து பங்குல இப்போ வந்து செயல்பட முடியாது. மாறாக ஒரு பணியாளர் என்ற முறையில் இந்த அருள்வாழ்வு பணியிலே சிறந்து விளங்கினார் என்று சொன்னால் ஒரு சிறந்த தலைவராக அந்த பங்கில் இருக்க முடியும்.
ம் ம்
அப்படி பார்க்கிற போது புனித ஜான் மரிய வியானி அருள்வாழ்வில் சிறந்து விளங்கிய ஒரு தலைமையிலே அவர் இருந்தார் என்பதை நான் அவருடைய வரலாற்றை படிக்கிற போதும் தெரிகிறது, அங்கு சென்று மக்களிடத்திலே பேசுகிற போதும் தெரிகிறது, திருச்சபையினுடைய வரலாற்றை படிக்கிற போதும் அது தெளிவாக இருக்கிறது.
ம் ம்
அப்படி பார்க்கிற போது இந்த மறைமாவட்ட குருக்கள் ஆன்மீகம் என்பது பல்வேறு தன்மைகளை கொண்டு இருக்கிறது. இந்த பங்கு என்பது என்ன என்று சொன்ன ஏற்கனவே, அது வந்து இறைவேண்டல் சமூகம்.
ம்
திருத்துதர் பணி இரண்டாவது அதிகாரத்திலே நாம் தெளிவாக பார்க்கிறோம்.
ஆ ஃபாதர்.
பங்கு என்பது ஒரு இறைவேண்டல் சமூகம், இரண்டாவது பகிரும் சமூகம், மூன்றாவது உறவாடும் சமூகம், நான்காவது கொண்டாடும் சமூகம், ஐந்தாவது நற்கருணை சமூகம்.
ம்ஹும். ம் ம். ஓகே.
ஆக இந்த கூறுகளிலே நாம் பங்கினுடைய தன்மையை நாம் உள்ளடக்கி விடலாம். இத்தகைய பங்கை வழிநடத்தக்கூடியவர் தான் பங்கு தந்தை அவர்கள்.
ம்.
இப்போது பங்கு பணியாளர் என்று நாம் சொல்லுகிறோம்.
சொல்கிறோம்.
இவருடைய தலைமையும் இந்த அருள்வாழ்வு தலைமையை கொண்டிருப்பதாக அமைவது நல்லது, சிறந்தது, பெருமைக்குரியது.
ம்.
இரண்டாவது வாழ்க்கை வழிபாடு.
சரிங்க ஃபாதர்.
வாழ்க்கைக்கும் வழிபாட்டுக்கும் அங்கு தொடர்பு இருக்க வேண்டும். வாழ்க்கை ஒன்று, வழிபாடு வேறொன்று இருந்தது என்று சொன்னால் இந்த வழிபாட்டினாலே பொருள் இல்லை. அது தன்னிலே வந்து பொருள் இருந்தாலும் கூட அது வாழ்க்கையை தொடவில்லை என்று சொன்னால், வாழ்க்கையை மாற்றவில்லை என்று சொன்னால், அந்த தொடர்பு இல்லாத நிலையிலே அது சரியான ஒரு பயனை தராது.
ம்.
எனவே வாழ்க்கை வழிபாடு இது ஏற்கனவே பல இடங்களிலே பேசப்படுகிறது. இன்றைய காலகட்டத்திலே சாதாரணமாக பேசப்படுது. வழிபாடு ஒன்று இருக்குது, வாழ்க்கை ஒன்று இருக்குன்னா என்னடா நீ வாழ்கிற கிறிஸ்துவ வாழ்க்கையா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைய காலகட்டத்திலே மக்கள் இருக்கிறார்கள்.
ம்.
அப்போ வழிபாடும் வாழ்க்கையும் ஒன்றாக இணைந்து செல்லக்கூடிய ஒரு தன்மை இந்த மறைமாவட்ட குருக்கள் ஆன்மீகத்தினுடைய தன்மையாக இருக்கிறது. இப்படி பார்க்கிற போது ஜெபம் ஜெபம் ரொம்ப முக்கியமான மற்ற எல்லா துறவற சபைகளிலும் இருக்கிறது. நாம் மரிய வியானியினுடைய வாழ்க்கையிலும் பார்க்கிறோம். பல மணி நேரங்கள் நற்கருணை முன்னிலையிலே மண்டியிட்டு தன்னுடைய மக்களுக்காக ஜெபிக்கக்கூடிய அந்த பழக்கத்திலே உருவாகியவர்.
ம்.
சேவை, ஜெபம் இருந்தது என்று சொன்னால் அது பணிக்கு இட்டு செல்ல வேண்டும்.
ம்.
எனவே பணி இல்லாத ஜெபமும் ஜெபம் இல்லாத பணியும் அது பொருளற்றதாக இருக்கிறது. எனவே பணியும் சேவையும் அல்லது பணியும்
சரிங்க ஃபாதர். ஜெபமும்.
ஜெபமும் பணியும் ஜெபமும் ஒன்றிணைந்து செல்ல வேண்டும். அதற்கடுத்து திருவிவிலியம் கல்வி. அதே இப்போ வந்து கேட்டகிசம்னு நம்ம சொல்கிறோம். அது திருவிவிலியத்தை பற்றிய ஒரு ஞானம் மக்களுக்கும் சரி, மறை மாணவர்களுக்கும் சரி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்ததாக இருக்கிறது. ஆன்மீக திசை, எத்தகைய ஆன்மீக திசையை நோக்கி செல்ல வேண்டும் என்று சொன்னால் கிறிஸ்துவ ஆன்மீகம், தூய ஆவியாரில் இருத்தல்.
ம். ம். சரிங்க ஃபாதர்.
எவ்வாறு பவுலடியார் வந்து அந்த தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு அவர் பல இடங்களில் சென்று கிறிஸ்துவை அறிவிக்கிறார். கிறிஸ்துவை அறிவிக்கிற போது வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார்.
ம்.
ஆக அவருடைய வாழ்விலே வந்து ஆன்மீக திசை என்பது எங்கே இருக்கிறது? அவருடைய இதயத்தில் இருக்கிறது. எனவே அவருடைய இதயம் செல்லுகிற இடமெல்லாம் கிறிஸ்துவை தாங்கி செல்கிறார். எனவே அவர் தானாக பவுலடியாராக அவர் செல்வதில்லை, மாறாக கிறிஸ்துவாக செல்கிறார்.
ம்.
எனவே வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்ற ஒரு நிலையிலே ஆன்மீக திசை இருக்கிறது. அப்புறம் மறைநிலை உருவாக்கம், கத்தோலிக்க அடையாளங்கள், பக்தி சபைகள், அதோடு கூட இந்த உள்ளூர் மரபுகள், இவைகளும் அங்கு இருக்கிறது.
ம். ம்
தலைமைத்துவம் வந்து முக்கியமானதாக இருக்கிறது. இதில் மறைமாவட்ட குருக்கள் ஆன்மீகத்தில். அப்போ இதை பற்றி நான் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற போதும் இத்தகைய தன்மைகளை எடுத்துக்காட்டுகள் வழியாக விளக்கி கொடுக்கிற போது அவர்களுக்கும் விளங்குகிறது. இவ்வாறாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலும் அவர்கள் வளர்வதை நான் நான் கண்கூடாக பார்க்க முடிகிறது.
நன்றி ஃபாதர். இப்போ ஆன்மீகம் மற்றும் ஆன்மீகத்தினுடைய வகைகளை பற்றி சொல்லியிருக்கிறீங்க.
ம் ம்
இப்போ மறைமாவட்ட குருக்களுடைய ஆன்மீகம், இந்த ஆன்மீகத்தை புனித ஜான் மரிய வியானி எவ்வாறு அந்த ஆர்ஸ் நகரில் வாழ்ந்தார், அல்லது அவருடைய அருள்பணி அணுகுமுறைகள் ஒரு சிலவற்றை நேயர்களுக்கு சொல்லுங்களேன் ஃபாதர்.
ம் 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 அருள்பணியினுடைய அணுகுமுறைகள் என்று சொல்வதற்கு முன்பதாக அவர் எத்தகைய சூழ்நிலையிலே அர்ப்பணியை தொடர்கிறார் என்பதை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ம் ம் ம்
அப்படி பார்க்கிற போது நான் எழுதிய புத்தகத்திலே நாற்பத்தி ஒன்பதாவது பக்கத்திலே மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறேன்.
சரிங்க ஃபாதர்.
அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டில் மரியவியானி ஆர்ஸ் என்ற சிற்றூரில் சந்தித்த சவால்கள்.
ம்
அது எப்படிப்பட்ட காலம் என்று சொன்னால், பிரெஞ்சு புரட்சியின் தாக்கம் மற்றும் பாதிப்பு நிலையில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
ம்
இரண்டாவதாக சமயத்தை பற்றியாத அறியாமை.
அறியாமை.
மூன்றாவதாக சமயத்தை பற்றிய அலட்சிய பார்வை செயல்பாடுகள்.
ம்
நான்காவது ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட அவர்கள் அந்த கா ஞாயிற்றுக்கிழமை கடன் திருநாள் அந்த இதை செய்யாமல், கடமையை செய்யாமல் வயலில் வேலை பார்க்குறது. இன்றைக்கி நிறையா பேர் செய்கிறாங்க, அது அது ஒரு கேள்விக்குறிதான். அந்த காலகட்டங்களில் வந்து ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்யாமல் இருந்து முழு பூசை பார்த்தல், இப்பயும் அது இருக்குது, திருச்சபை கட்டளைகள் ஒன்றாக இருக்கிறது.
ம் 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 ம்
ஆனால் எத்தனை பேர் அதை கடைபிடிக்கிறாங்கன்றது வந்து தெரியல.
தெரியல.
ஆனால் இருந்தாலும் அவர் வாழ்ந்த காலத்தில் இந்த ஒரு சூழல் ஒன்று இருந்தது. மாலை நேரங்களில் கேளிக்கை விளையாட்டுகள், நடனங்கள் ஆடுதல், குடித்து கும்மாளம் போடுதல், இத்தகைய சூழலில் வந்து ஒரு பங்குசாமியார் அங்கே போனார்னா எப்படி இருக்கும் பாருங்கள்.
ம் ம்
அவங்கெல்லாம் மனமாற்றிய வேண்டிய ஒரு காலகட்டம். அப்போ கோவிலுக்கு முன்னாலே களியாட்டங்கள், பங்கு தந்தையை இழிவாக பேசுதல், குடும்ப ஜெபம் இல்லை, இப்படியாக பல்வேறு சூழல்கள் இருக்குது.
ம்
அருள்விழா கொண்டாட்டங்களில் பங்கேற்காமல், ஒழுக்க நெறிக்கேடுகள், இது போன்ற இன்னும் பல இந்த இத்தகைய பிரச்சனைகளுக்கு மத்தியிலே, இத்தகைய சூழ்நிலைகள் மத்தியிலே அவர் தன்னுடைய பணியை தொடங்குகிறார்.
சரிங்க ஃபாதர். ம்
பணியை தொடங்குவதற்கு அவர் மிக முக்கியமான ஒரு கருவியாக அல்லது முக்கியமான வாழ்க்கை நிலையாக அவர் கருதியது ஜெபம்.
ஓகே.
கடவுளுடைய அருளின்றி நான் எதுவும் செய்ய இயலாது என்பதிலே அவர் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவராக இருக்கிறார்.
ம் இறுதியாக தந்தை அவர்களே, நீங்களும் ஒரு மறை மாவட்ட குரு, நானும் ஒரு மறை மாவட்ட குரு.
ம் ஆமாம் ஆமாம், அதில் பெருமைப்பட வேணும்.
இந்த பெருமைப்பட வேண்டும் உண்மையிலேயே.
ம் ம்
இப்போ நீங்கள் என்னை விட மூத்தவர்கள், ஏறக்குறைய முப்பது நாற்பது ஆண்டுகள் நீங்கள் குருத்துவ பணியில் இருக்கிறீங்க.
ஆமாம்,
எவ்வாறு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் இந்த ஜான் மரிய வியானியுடைய அந்த வாழ்க்கை அனுபவம், அவருடைய அருள்பணி அணுகுமுறைகள் எப்படி உங்களுக்கு உறுதுணையாக இருந்தது என்பதை நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு ஆண்டு. இப்போ நான் இளங்குருமடத்தில் இருந்தபோதே ஜான் மரிய வியானியினுடைய வாழ்வை அருட்தந்தை புதுமை அடிகளத்திலிருந்து கற்றுக்கொண்டேன்.
ம்
அதற்கு பிறகு பல புத்தகங்களை படித்து அவருடைய அந்த இல்லத்திற்கு, அந்த ஆஸ் நகருக்கு சென்று இவைகளெல்லாம் பார்த்த பிறகு திருத்தூதர்கள் சொல்வார்கள்ல, நான் கண்ணால் கண்டதையும் காதால் கேட்டதையும் தொட்டு உணர்ந்ததையும் உங்களுக்கு அறிவிக்காமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி திருத்தூதர்கள் வந்து இயேசு கிறிஸ்துக்கு சான்று பகர்வார்கள்.
ம்
அதே போல் இவருடைய வாழ்க்கையை பற்றி படித்து தெரிந்து அவருடைய தளத்தில் வந்து அவர் பணி செய்த தளத்தில் சென்று பார்த்த பிறகு அவரை போல இருக்க வேண்டும் என்று சொல்லி அவரை போல இருக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
அப்போது மக்களிடத்தில் பணியாற்றுகிற போது மக்கள் மைய தலைவராக,
ம்
அருள்வாழ்வு மைய தலைவராக இருக்க வேண்டும் என்று சொல்லி பல்வேறு அமைப்பு முறைகள் நான் பங்கில் இருந்தபோது வைத்து அதை செயல்படுத்தினேன்.
ம்
அது ஒரு மனிதர் நடத்துகிற கூடிய ஒரு காரியம் அல்ல.
சரி.
எல்லாரும் குழுவாக இணைந்து அந்த பயிரும் சமூகம் என்று சொன்னல்லவா, தோழமை சமூகம் என்று சொன்னால் அல்லவா, நட்புறவு சமூகம் என்று சொன்னால் அல்லவா, இறைவேண்டல் சமூகம் என்று சொன்னால் அல்லவா, கொண்டாடும் சமூகம் என்று சொன்னேன் அல்லவா, நற்கருணை சமூகம் என்று சொன்னேன் அல்லவா, அதே போல் அந்த சமூகத்திலே மக்களுக்கு பல்வேறு பாடங்களையும் பல்வேறு பயிற்சிகளையும் கொடுத்து கொடுத்து மக்கள் மைய பங்காக மாற்றுவதிலே நான் முனைந்து நின்றேன்.
ம் ம்
அதில் ஒரு சில இடங்களில் வெற்றியும் கண்டிருக்கிறேன். அதை எதிர்த்து பேசிய மக்களும் இருக்கிறார்கள், அதையும் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
அத்தகைய சவால்களையும் நான் சந்தித்திருக்கிறேன்.
ம்
சந்தித்து கடைசியில் வந்து அவர்கள் புரிந்து கொள்வார்கள், சரி வா சொல்கிறது வந்து இதுக்காக இல்லை, நம்முடைய நன்மைக்காக தான் புரிஞ்சு கொண்ட பிறகு மக்கள் நம்ம என்ன சொல்கிறோமோ அதுபடி வருவாங்க, செய்வாங்க.
ம் ஒத்துழைப்பு கொடுங்க.
அது கடைசியில் இவருக்காக செய்கிறதுன்னு இல்லை, கடவுள் கடவுள் அனுபவம் பெற அப்படின்னு தான் சொல்லி பாத யாத்திரை வைப்பேன், திருயாத்திரை வைத்திருக்கிறேன்.
ம் ம் ம்
இன்னும் எத்தனையோ பல கலை வழியாக வந்து கிறிஸ்துவ மதிப்பீடுகளை, நற்செய்தி விழுமியங்களை பல்வேறு இடங்களில் சென்று கலை வழியாக செய்திருக்கிறேன் என்பது என்னுடைய அந்த பணி வாழ்விற்கு ஒரு நிறைய ஒரு திருப்தியை தரக்கூடியதாக அமைகிறது.
ம் நன்றி ஃபாதர். மிக அருமையாக ஆன்மீகவியல் புனித ஜான் பாப்டிஸ்ட் மரியவியானி என்கிற இந்த நூலை நீங்கள் படைத்திருக்கிறீர்கள். நேயர்களே, இது போன்ற புத்தகங்களை நீங்கள் வாசிக்க வேண்டும். இது போன்ற ஜான் மரியவியானி பற்றி நாம் அறிந்து கொள்ளுதல், இன்னும் நம்ம அந்த மறைமாவட்ட பணியாளர்கள் நம்முடைய பங்குகளில் இன்னும் நம்ம ஆர்வத்தோடு செயல்படுவதற்கு இது உதவியாக இருக்கும். இந்த நூல் வேண்டுவோர் எழுத்தாளரை நேரடியாக தொடர்பு கொண்டோ அல்லது சதங்கை வழியாக பெற்றுக்கொள்ளலாம்.
என்ன நேயர்களே, நீங்களும் இது போன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் படைத்திருக்கிற புதிய புத்தகத்தோடு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வரையிலே உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
நன்றி.